நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் எட்டாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி பதினேழு நிமிடங்கள். யூகே ஏர்போர்ட்டுகளில் இப்பொழுது பல உணவுப் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கொண்டு வந்தால் ஐயாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம். மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். முக்கியமான உணவுப் பொருட்கள் என்னென்ன விஷயங்கள் என்று நான் சொல்கின்றேன். என்னன்னா, அந்த ஸ்பாட் ஃபைன் ஐயாயிரம் பவுண்ட்ஸ் அடித்து விடுவார்கள். வேற எந்த கதையுமே பேச முடியாது. ஆஸ்திரேலியால நீங்க பாத்தீங்கன்னா, ஆஸ்திரேலியால வந்து நீங்க பார்க்க முடியும், என்ன கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் செக் பண்ணுவார்கள். என்ன செடி கொடி கொண்டு வந்தா செக் பண்ணுவார்கள், கீரை வகைகள், டின் மீன் எல்லாத்தையும் பிடிச்சு ஃபைன் பண்ணுவார்கள். ஆயிரக்கணக்கான டாலர்கள் ஃபைன் பண்ணுவார்கள். அவ்வளவு இறுக்கமான சட்டம் தற்பொழுது யூகேயில் அமுல்படுத்த பட இருக்கிறது. ஏற்கனவே இது இருக்குது. ஆனா அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு இருபத்தைந்து வீதம் பேருக்கு தான் தெரியும் என்று. அவர்கள் வந்து அப்படியே கிரீன் லைனால வெளியில் வந்து விடுவார்கள். ஆனால் இனி அப்படி செய்ய முடியாது. கட்டாயம் மோப்ப நாய்களை கொண்டு எல்லாம் பிடித்து அவர்கள் ஐயாயிரம் பவுண்ட் ஃபைன் அடித்து விடுவார்கள். மிகவும் அவதானமாக இருங்கள். சரி, இப்ப உணவுப் பொருட்கள் மீதான தடை குறித்து யூகே இப்பொழுது புதுப்பித்த செய்திகள் வந்திருக்கின்றன. அனைத்து பயணிகளுக்கும் விமான நிலையங்களில் ஐயாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கக்கூடும் என்கின்ற எச்சரிக்கை தற்பொழுது வந்திருக்கிறது. உணவுப் பொருட்கள் கொண்டு வருபவர்களுக்கு சுற்றுச்சூழல், உணவு மற்றும் கிராமப்புற விவகாரத்துறையின் முக்கியமான ஒரு விஷயமாக இது அணுகப்படுகிறது. இந்த பயணிகளுக்கு விதி தெரியாது என்று சொல்ல முடியாது. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து யூகே திரும்பும் அல்லது வெளிநாட்டுக்கு போய்விட்டு வந்து யூகே வருபவர்களுக்கு சுங்கப்பகுதி மூலம் ஐந்து உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்கு முயற்சித்தால் ஐயாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்படலாம் என்று இங்கே யூகே போர்டர் ஏஜென்சி தெரிவித்திருக்கிறது. அது என்னடா, விமான நிலையத்தில் வைத்து அடுத்த அங்க விமான நிலையத்தில், அதாவது அவர்கள் ஏறுகின்ற விமான நிலையத்தில் வைத்து அந்த பொருட்களை வாங்கினாலும் கூட, அது டியூட்டி ஃப்ரீல வாங்கினாலும் கூட இங்க யூகேக்குள்ள கொண்டு வர முடியாது என்று தெளிவாக சொல்கின்றார்கள். இதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஐரோப்பாவில வந்து அந்த கால் வாய் நோய் இருக்குதானே, ஏற்கனவே நாங்கள் இது இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த ஃபுட் அண்ட் மவுத் நோய் மிருகங்களுக்கு வருகிறது. அப்ப இதனை தடுப்பதற்கும் இங்க உள்ள பிரச்சனைகளை ஒரு நிலைமைக்கு கொண்டு வருவதற்குமாக இந்த விதிகள் கடுமையாகப்பட்டுள்ளன. எனவே கவனமாக இருக்க வேண்டும். கடுமையான சட்டங்களின் கீழே ஸ்பெயின், பிரான்ஸ், இத்தாலி மற்றும் கிரீஸ் போன்ற பகுதிகளிலிருந்து திரும்பும் எவரும் தங்கள் சாமான்களில் தடை செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை கொண்டு வரக்கூடாது, அதனை உறுதி செய்ய வேண்டும். ஆகவே ஏற்கனவே பிரிட்டிஷ் கால்நடைகளின் ஆரோக்கியம், விவசாயிகளின் பாதுகாப்பு மற்றும் இங்கிலாந்தின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய பயணிகள் எங்கே இருந்து வந்தாலும் கூட கால்நடைகள் இறைச்சி கொன்ற கொன்றக்கூடாது பொதுவாக சொல்கின்றார்கள். திரும்ப பிரிச்சு பிரிச்சு சொல்கின்றார்கள். செம்மறி ஆடுகள், ஆடு மற்றும் பன்றி இறைச்சி மற்றும் பால் பொருட்கள். ஆகவே இங்க இவற்றை பிரிட்டனுக்குள் கொண்டு வரக்கூடாது. இதுல என்னடா சாண்ட்விச்சுகளும் கொண்டு வரக்கூடாது. சாண்ட்விச்சுகளுக்குள்ள இப்ப நீங்க ஏர்போர்ட்ல டிபார்ச்சர் ஏர்போர்ட்ல சாண்ட்விச் வாங்குறீங்க, அதுக்குள்ள இறைச்சி இருக்குது, அதுவும் நீங்க கொண்டு வந்தால் இங்க வச்சு ஃபைன் பண்ணப்படுவீர்கள் என்று தற்பொழுது home office border border agency சொல்லியிருக்குது. சாண்ட்விச்சுகள், சீஸ், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், பச்சை இறைச்சி, பால் பொருட்கள் கிரேட் பிரிட்டனுக்கு கொண்டு வரக்கூடாது. அது பேக்கிங் செய்யப்பட்டதா அல்லது பேக்கிங் செய்யப்படாததா என்பது பிரச்சனை அல்ல. டியூட்டி ஃப்ரீல வாங்கினதா இல்லையா என்பது பிரச்சனை அல்ல. இங்க கொண்டு வந்தால் ஐயாயிரம் பவுண்ட்ஸ் ஃபைன் பண்ணப்படும். ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவர்கள் வந்து காசு தேவை, உடனடியாகவே அவர்கள் ஃபைன் பண்ணி ஏதோ ஒரு வகையில காசை அவர்கள் எடுத்து விடுவார்கள். சுற்றுச்சூழல், உணவு மற்றும் கிராமப்புற விவகாரங்களுக்கான துறை இதற்கு பதிலளித்திருக்கிறது. என்னன்னா, தடை அமுலில் இருக்கும், அதுல வந்து மிக உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். தொழிலாளர் கட்சியின் டாக்டர் ரோசேனா ஆலின் கான் சுற்றுச்சூழல், உணவு மற்றும் கிராமப்புற விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் எம்மா ரொனால்ட்ஸிடம் கேட்டபொழுது, உலக விலங்கு சுகாதார அமைப்பு அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளையும் கால் வாய், கால் மற்றும் வாய் என்று நோய் என்றுதான் அதை சொல்கின்றார்கள். ஃபுட் அண்ட் மவுத் நோய் என்றுதான் அவர்கள் சொல்கின்றார்கள். ஏற்கனவே இதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த நோய் வந்து பரவி கொண்டு வருகிறது. ஆகவே இதை வந்து கவனமாக இருக்க வேண்டும். விலங்கு பொருட்கள் இறக்குமதி செய்வதற்கான தற்காலிக கட்டுப்பாடுகள் திட்டமிடப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக வருங்காலங்களில் அறிவிக்கப்படும் என்று தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எஃப்எம்டி தான், ஓ ஃபுட் மவுத் நோய் டிசீஸ் இருக்கு தானே, இது வந்து ஃபுட் ஃபுட் மவுத் கால் வாய் நோய். இது வந்து ஸ்லோவேக்கியாவிலிருந்து இறைச்சி, பால், விலங்கு பொருட்கள் இங்க கொண்டு வரப்படும் பொழுது இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வணிக இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை யூகே எஃப்எம்டி தற்பொழுது விதித்திருக்கிறது. உயிர் பாதுகாப்பு ஆபத்து இருக்கும் வரை இயூவிலிருந்து சில இறைச்சி வகைகள் இறக்குமதி செய்ய முடியாது. பால் மற்றும் விலங்கு பொருட்களின் தனிப்பட்ட இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் அமுலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன பன்றி காய்ச்சல், செம்மறி அம்மை மற்றும் ஆட்டு அம்மை, அடுத்த பெஸ்டேட்டஸ் மற்றும் பெட்டிஸ் ரூமினன்ஸ் போன்ற கட்டி தோல் நோய் உட்பட ஐரோப்பிய ஒன்றியத்துல பரவும் விலங்கு நோய்கள் ஊடுருவலை இது தடுக்கிறது. என்னடா இருபத்தி ஏழு சதவீத மக்களுக்கு இந்த விவரங்கள் தெரியாது. அவர்கள் கொண்டு வந்து விடுவ கொண்டு வந்து விடுகின்றார்கள். ஏற்கனவே இவ்வளவு இறுக்கமான விஷயம் இல்லை. நாங்கள் இப்ப இலங்கைக்கு போயிட்டு வரும் பொழுதும் இறைச்சி வகைகள், மீன் அதெல்லாம் கொண்டு வருகின்றோம். ஆகவே இது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படவில்லை. கிரீன் லைனுக்குள்ளால வந்துருவோம். ஆனால் இப்பொழுது எல்லா மோப்ப நாய்களை கொண்டு இவர்கள் பிடிக்கின்றார்கள். கவனமாக இருக்க வேண்டும். இப்பொழுது உள்ளே வரும் பொழுது இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களை கட்டாயம் அவர்கள் ரெட் லைனுக்குள்ள போயிட்டு எல்லையில ஒப்படைக்க வேண்டும். அல்லது அவர்கள் பறிமுதல் செய்து அழிப்பார்கள். தன் பல இடங்களில் இப்ப இங்கிலாந்தில் ஐயாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. கடுமையான சந்தர்ப்பமாக இது பார்க்கப்படுகிறது. ஐரோப்பா முழுவதிலும் அதிகரித்து வரும் நோய்களை தொடர்ந்து, எஃப்எம்டி நோய்களை தொடர்ந்து இதை பரவுவதை பரவுவதை தடுக்க அரசாங்கம் முழுமையான நடவடிக்கைகளை செயல்படுத்தி இருக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட பொழுது விவசாய அமைச்சர் டேனியல் ஜேக்சன் தெரிவித்தார், இந்த அரசாங்கம் பிரிட்டிஷ் விவசாயிகளை கால் மற்றும் வாய் நோயிலிருந்து பாதுகாக்க தேவையான அனைத்தையும் செய்யும். அது எவ்வளவு இறுக்கமான விஷயமா இருந்தாலும் அனைத்தையும் செய்யும். அதனால் தான் நோய் பரவுவதை தடுக்க பிரிட்டனின் உணவு பாதுகாப்பை பாதுகாக்க தனிப்பட்ட ரீதியில் இறைச்சி மற்றும் பால் இறக்குமதியில் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். சர்வதேச மற்றும் வர்த்தக விவகாரங்களுக்கான யூகே துணை தலைமை கால்நடை அதிகாரி டாக்டர் ஜோர்ஜ் மார்டின் அல்மாக்ரோ தெரிவிக்கும் பொழுது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இந்த நோய் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து கிரேட் பிரிட்டனில் அறிமுகப்படுத்தும் இங்க வரக்கூடிய அபாயம் அதிகரித்து வருகிறது. எனவே உணவுப் பொருட்கள்ல மிகவும் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு பெரிய சட்டம். பிரிட்டிஷ் கால்நடைகளின் ஆரோக்கியம், விவசாயிகளின் பாதுகாப்பு, இங்கிலாந்தின் உணவு பாதுகாப்பை பாதுகாப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து கால்நடைகள், செம்மறியாடுகள், ஆடுகள், பன்றிறைச்சிகள், பாற்பொரு பால் பொருட்கள் மற்றும் தனிப்பட்ட ரீதியாக இங்கே கொண்டு வர முடியாது. அதோட சேர்த்து கால்நடைகள், செம்மறியாடுகள், பன்றிகள், காட்டுப்பன்றி, மான், லாமாக்கள் மற்றும் அல்பாக்காக்கள் போன்ற பிற பிளவுபட்ட அந்த குளம்புள்ள விலங்குகளை பாதிக்கும் தொற்று நோய் வைரஸ் இது. மிகவும் உறுதியாக நாங்கள் இருக்கிறோம். இந்த இந்த விதிமுறைகளுக்கு சில விலக்குகள் நடைமுறையில் உள்ளன. சிறிய அளவிலான குழந்தை பால் கொண்டு வரலாம், மருத்துவ உணவுகள் கொண்டு வரலாம், சாக்லேட், இனிப்பு பொருட்கள், பிரெட், கேக், பிஸ்கட் மற்றும் பாஸ்டா போன்ற இந்த பொருட்கள் இங்கு அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் சாண்ட்விச்சுக்குள்ள இறைச்சி இருந்தாலும் அவர்கள் வந்து அனுமதிக்க மாட்டார்கள். மிகவும் கடுமையாக இருக்கின்றார்கள் இந்த விஷயங்களில். எனவே உள்ளே வரும்பொழுது அவதானமாக இருக்க வேண்டும். இப்ப நாங்கள் வந்து பல இடங்களிலிருந்து வரோம். நாங்கள் பார்க்கிறோம் என்னன்னா, சில பேர் குதிரை இறைச்சி கூட கொண்டு வர கொண்டு வந்து பிடிபட்டிருக்கின்றார்கள். குதிரை இறைச்சி, குழம்பு வெடித்த மிருகங்களுடைய இறைச்சிகள் கொண்டு வர முடியாது. ஆகவே ஐயாயிரம் பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்படும். மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இப்ப இலங்கையிலிருந்து வருபவர்கள் எல்லாவற்றையும் கொண்டு வருகின்றார்கள். இதுல வந்து ஓகே, எது எது கொண்டு வரலாம் என்று இருக்குது. You can bring up to twenty K G per person in total of fish. Fresh fish கொண்டு வரலாம், ஃபிஷ் ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரலாம், லொப்ஸ்டர் கொண்டு வரலாம், இறால் கொண்டு வரலாம். ஆகவே இவைகளை கொண்டு வரலாம். ஹனி, தேன் கொண்டு வரலாம், பவுடர், இன்ஃபன்ட் மில்க் கொண்டு வரலாம், குழந்தைகளுக்கான பால்மா கொண்டு வரலாம். அடுத்தது ஒய்ஸ்டர் கொண்டு வரலாம், யா இந்த விஷயங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். மீட் உணவு பொருட்கள்ல இறைச்சி பொருட்கள் மற்றும் ஃப்ரெஷ்ஷாக பால், இது நீங்க டிபார்ச்சர்ல வாங்கினாலும் நீங்க கொண்டு வர இயலாது. மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். ஐயாயிரம் பவுண்ட்ஸ் ஃபைன் என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். மிக நன்றி நண்பர்களே. இது முக்கியமான தகவல். மற்றும் ஒரு காணொளியில் மேலும் பல தகவல்களோடு சந்திப்போம். மற்றது சப்ஸ்கிரைப் செய்யாத செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. மிக நன்றி.